அன்பார்ந்த dhanusu rasi நேயர்களே, காலமும் நேரமும் உங்களுக்கு கை கொடுக்க காத்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் dhanusu rasi நேயர்களே, ராசிநாதன் குரு பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து உங்களை பார்க்கிறார். அதோடு மட்டுமல்ல, லாபஸ்தான அதிபதி 11ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனோடு இணைந்திருக்கிறார். அற்புதமான கால நேரம். உங்களுக்கு இருந்து வரக்கூடிய பண கஷ்டங்கள், மன கஷ்டங்கள், தொழில் கஷ்டங்கள் அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கக்கூடிய ஆகஸ்ட் மாதம். அப்போ ஆகஸ்ட் மாதத்துக்கு நம்ம இப்படி கூட பேர் வைக்கலாம், dhanusu ராசிக்கு வறுமை நீங்கக்கூடிய ஆகஸ்ட் மாதம். இதனால் வரையில் தனிப்பட்ட முறையில் பார்த்து வந்த குரு பகவான் சுக்கிரனோடு லாபஸ்தான அதிபதியோடு இணைந்து பார்க்கிறார். 4, 11, 7 அங்கே அந்த இடத்துல சம்பந்தப்படுது. அப்போது அற்புதமான கால நேரம், வறுமை நீங்கும் dhanusu rasi நேயர்கள்.